Hey guys, welcome to N studio. So நம்ம தளபதி விஜய் அவர்களுடைய Jana Nayagan படத்திலிருந்து லேட்டஸ்ட்டாக ஒரு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கலை இயக்குனர் வி செல்வகுமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Jana Nayagan படத்தில் தான் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தன் விகடனில் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Jana Nayagan படம் ஜனவரியில் தான் ரிலீஸ் அப்படின்றனால வந்து அதிகமாக பேச முடியல. தொடர்ந்து படத்தோட வேலைகளை தான் நாங்கள் வந்து பிஸியாக இருந்தோம். அண்ட் இது மட்டும் இல்லாமல் படத்தோட நிறைய சீன்ஸ் வந்து செட்டு போட்டு தான் எடுத்தோம். ஸோ ரியல் லொகேஷன் வந்து எடுக்க முடியல, எல்லாமே வந்து செட்டு போட்டு தான் எடுத்திருக்கோம். அண்ட் இது மட்டும் இல்லாமல் ஒரு கடற்கரை சீன் வரும். ஸோ அந்த ஷூட் வந்து பார்த்தீங்கன்னா செட்டிலே முடிச்சுக்கலாம்னு நினைச்சோம். பட் ஆனால் தளபதி விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரியல் லொகேஷன்ல போய் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடற்கரைக்கே போயிட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ணோம். அண்ட் இது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற செட் ஒர்க்லாம் பார்த்துட்டு தளபதி விஜய் அவர்கள் என்கிட்ட என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ராஜமௌலி அண்ட் சஞ்சய் லீலா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய டேரக்டரோட ஒர்க் பண்ண வேண்டிய ஆளு. ஸோ அந்த அளவுக்கு வந்து சூப்பராக பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி என்ன பாராட்டினதா அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் தான் சொல்லணும். அண்ட் படம் ரிலீஸ் ஆனால் தான் தெரியும் ஒரு போட்ட செட்டுலாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக நல்லா தான் போட்டிருப்பாரு. இவர் இதுக்கு முன்னாடி எந்த படத்தை செட்டு போட்டு ஒர்க் பண்ணாரு அப்படின்றது தெரியல. ஸோ ஹச்சினோத் அவரோட நான் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ ஹச்சினோத் அவரோட ஒர்க்குன்றது உண்மையாலுமே அதெல்லாம் நல்லா தான் இருக்கும். ஸோ அதை நம்ம வெயிட் பண்ணி படம் ரிலீஸ் ஆகும்போது பார்க்கலாம். அண்ட் தீபாவளிக்கு நம்ம தளபதி விஜயோட Jana Nayagan படத்துல எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லை. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் மந்த்லேருந்து அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன் வரப்போகுது. ஸோ எல்லாருமே நவம்பர் மந்த்துக்கு ரெடி ஆயிருங்க. ஸோ வேற லெவல் பிளாஸ்ட் மூமெண்ட் தான் நவம்பர் மந்த் ஃபுல்லாவே. அண்ட் சொன்ன மாதிரி டிசம்பர் மந்த்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச் நடக்கும். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்றாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பான ட்ரைலர் ரிலீஸ் ஆயிடும். ஸோ அதுக்கப்புறம் படம் வந்து உங்களுக்கு ரிலீஸ் ஆயிடும். ஸோ இதுதான் பிளான். ஸோ வெறித்தனமா இருக்க போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்டேட்ஸ்லாம் எப்படி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. It's okay friends, நம்ம தளபதி விஜய் அவர்களுடைய Jana Nayagan படத்துல செட் ஒர்க் பண்ண கலை இயக்குனர் வி செல்வகுமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா Jana Nayagan படத்தை பத்தி ஒரு சில விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ Jana Nayagan படம் ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா செட்டு போட்டு தான் எடுத்திருக்கோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் தாட்ஸ் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி தமிழ் சினிமாவில் இருக்கிற மூவிஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ ஓகே, thank you for வாட்சிங். அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.